மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். போதை மாநிலமா தமிழகம்? போதை கடத்தலில் இந்திய அளவில் தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த போதை கடத்தல் சம்பவம். இது தொடர்பாக ஜாபர் சாதிக் ஒரு மிகப்பெரிய போதை கடத்தலில் ஈடுபட்ட செய்தி வெளியாகி இருக்கிறது. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. யார் இந்த ஜாபர் சாதிக்? இந்த ஜாபர் சாதிக் என்பவர் திமுகவினுடைய அயலக அணியினுடைய ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு பிரமுகர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் தயாரிப்பாளராகவும் இருந்து வருகிறார். கோடிக்கணக்கான பணத்தில் இவர் புரண்டு தவழ்ந்திருக்கிறார். அந்த பணத்தை என்ன செய்வதென்று தெரியாமல் திரைப்படங்களில் தயாரிப்பாளராக வலம் வந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தேர்தல் நிதியை அளித்திருக்கிறார். டிஜிபி அவர்களிடம் விருது வாங்கியிருக்கிறார். இப்படி பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நபர் போதை கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் இவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இவர் தற்போது தலைமறைவாக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நபரை திராவிட முன்னேற்ற கழகம் அவரை கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடன் இருந்த நெருங்கிய புகைப்படத்தை தனது சமூக வலைதள பக்கத்திலிருந்து நீக்கியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நபர் எப்படி திமுகவில் இணைந்தார்? இவரை திமுகவில் இணைத்தது யார்? நிதி கொடுத்ததனால் இவர் இணைந்தாரா என்கின்ற செய்திகள் எல்லாம் இனிமேல் தான் வெளியே வரும். அது மட்டுமல்லாமல் இவர் சினிமா துறையில் தயாரிப்பாளராக அறிமுகப்படுத்தியிருக்கிறார் இயக்குனர் அமீர் அவர்கள். அமீர் அவர்களும் இவரும் ஒரு நெருங்கிய தொடர்பில் இருப்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. ஜாபர் சாதிக் வீட்டிற்கு யாரெல்லாம் வந்து சென்றார்கள், யாரெல்லாம் வெறுங்கையோடு வந்து பையோடு சென்றிருக்கிறார்கள் அல்லது சூட்கேஸோடு சென்றிருக்கிறார்கள் என்பது குறித்தெல்லாம் சிசிடிவி ஆராய்ச்சியின் மூலமாக தெரிய வரும் என்கின்ற செய்தி வெளிவந்து கொண்டிருக்கிறது. தற்போது இது குறித்து அமீர் அவர்கள் ஒரு தன்னிலை விளக்கம் கொடுத்திருக்கிறார். அதாவது எனக்கும் ஜாபருக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனா இவருடைய கடந்த கால வீடியோக்கள் எல்லாம் சமூக வலைதளங்களில் பலரால் பகிரப்பட்டு வருகிறது. அதில் வந்து ஜாபர் சாதிக்கு இவர் வந்து பக்கபலமாக இருந்திருக்கிறார். இவர் செய்கின்ற எல்லா தொழிலும் இவருடைய ஆசீர்வாதத்தால் தான் செய்வதாக இவரே ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் இயக்குனர் அமீர் அவர்கள் இந்த விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும். விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வருவதற்கு முன்னாகவே இவர் வந்து எனக்கும் அதற்கும் வந்து தொடர்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. ஒரு தயாரிப்பாளராக மட்டும்தான் அவர் எனக்கு அறிமுகம் என்று பேசியிருக்கிறார். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய ஜாபர் சாதிக் அவர்களுடைய பிரியாணி கடையெல்லாம் போய் திறந்து வச்சிருக்கிறாரு. பல விஷயங்கள்ல இவரோடு தொடர்பில் இருக்கக்கூடிய அமீர் விரைவில் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்படுவார் என்கின்ற செய்தி படுவேகமாக பரவி வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஜாபர் சாதிக்கினுடைய சகோதரர் சலீம் என்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறார். இவர் அதாவது ஜாபர் சாதிக் வந்து திமுக, இன்னொருத்தர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இப்படி இரண்டு பேரும் ப இரண்டு கட்சியில இருந்திருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து பல இடங்கள்ல வந்து கஞ்சா பறிமுதல் செய்யப்படுகிறது. ஸோ இந்த ஜாபர் சாதிக் வந்து பல ஆண்டுகளாக இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வருகிறார். இவங்க எப்படின்னா தேங்காய் பவுடர், அதாவது தேங்காய் பவுடர் வெ வெள்ளையா இருக்கு இல்லையா, அதே மாதிரி இவங்க வந்து தேங்காய் பவுடர் அப்படிங்கிற ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிட்டு இவங்க போதைப் பொருள் கடத்தலிக்கிற இந்த செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்திய அளவில் பேசும் பொருள் ஒரு பொருளாக இருக்கிறது. உலக அளவில் இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய தலைகுனிவு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு ஜாபர் சாதிக் வந்து செஞ்சிருக்கிறாரு. இது குறித்து வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் எந்த ஒரு அறிக்கையோ எந்த ஒரு செய்தியும் வெளியிடாதது ஏன் என்கின்ற சந்தேகமும் எழுகிறது. அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாலும் கூட அவர் எப்பேற்பட்ட நபர் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து இவர் வந்து இன்னும் எந்த ஒரு செய்தி அறிக்கையும் வெளியிடாதது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தகவலாகவே இருந்து வருகிறது. உதயநிதி அவர்களும் அவருடைய முகநூல் பக்கத்திலிருந்து அவசர அவசரமாக ஜாபர் சாதிக்குடன் இருந்த புகைப்படத்தை நீக்கியிருக்கிறார். ஸோ இதெல்லாம் சுத்தி வளைச்சு பார்க்கும் பொழுது இவர் கடத்தலில், அதாவது போதை மருந்து கடத்தலில் இவருக்கு வந்த பணம் யாருக்கெல்லாம் பரிமாறப்பட்டது, யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டது, திரைத்துறைக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டது, அரசியல் பிரபலங்களுக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டது என்கின்ற தகவல்கள் எல்லாம் இனி மெல்ல மெல்ல வெளிவர தொடங்கும். இதில் சிக்கப்போகின்ற அரசியல் பிரபலங்கள் யார், திரைப்பட நடிகர்கள் யார், திரைப்பட தயாரிப்பாளர்கள் யார் என்பதெல்லாம் குறித்தான தகவல்களை உங்களைப் போலவே நானும் காண ஆவலாயிருக்கிறேன். தமிழகம் ஒரு போதை மாநிலமாக, ஒருபுறம் கஞ்சா, ஒரு புறம் பவுடர், இந்த மாதிரியான போதை கலாச்சாரத்தில் தமிழகம் இருந்து வருகிறது. இதற்கான விடியலை நோக்கி வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் யாரு வெற்றிக்களம் காண்பார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.